யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மீண்டும் ஒரு புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் புதிய தலைமுறை நிகழ்ச்சிக்காக ஜோசப் ஆரபி அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை அன்போடு வரவேற்றுக் கொள்ளுவோம். வணக்கம்.
வணக்கம்.
எங்களுடைய நேயர்களுக்காக உங்களை பற்றிய சிறிய அறிமுகத்தை வழங்குங்கள்.
என் பேர் ஆரபி. நான் யூகேலேருந்து வந்திருக்கிறேன். நான் இங்கே தான் குருநகரில் பிறந்து நாலு வயசில் போய் பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் இங்கே வந்திருக்கிறேன்.
நீங்க இங்க பிறந்து நாலு வயசுல யூகேக்கு போய் திரும்ப பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இலங்கைக்கு வந்திருக்கிறீங்க. இங்க பாக்க நீங்க இந்த பிறந்த நாட்டையும் இந்த உறவினர்களையும் பார்க்க உங்களுக்கு எப்படியான உணர்வு இருக்குது?
சந்தோஷமாக இருக்குது. என்னெண்டா அங்கே வந்து பெருசாக இப்படி உறவினர்களோடு நாங்கள் இருக்க மாட்டோம். அப்போ தனிமையாக இருக்கும். அப்போ இங்கே வரைக்க சுற்றி நிறைய சொந்தங்களும் இருக்கே, ஆக்கள் வந்து பார்க்க சந்தோஷமாக இருக்குது.
நீங்க நாலு வயசுல இங்க இருந்து போகக்க கொஞ்சம் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கும் இந்த இடங்கள். இப்ப திரும்பி வந்து பாக்க அந்த இடங்களை பார்க்க உங்களுக்கு எப்படியான உணர்வு இருக்குது?
சில சில இடங்கள் ஞாபகம் இருந்தது, போய் வந்த அடிக்கடி போய் வந்த இடங்கள் பெருசாக மாறினதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் போய்க்கையும் ஒரு நல்லா சந்தோஷமாக பார்க்க இருந்தது. இப்போ நாங்கள் வீதிகளில் போகைக்கெல்லாம் இப்போ வீதிகள்லாம் சின்ன நான மாதிரி எனக்கு இருக்குது. அங்கே கம்பேர் பண்ணி பார்க்க வீடுகள் கிட்ட கிட்ட, ஆனால் நல்லா இருக்குது போய் வர.
நீங்க லண்டன்ல எங்க இருக்கிறீங்க?
லூட்டன் என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம்.
ஆஹ் அங்க நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க இப்ப?
அங்கே நான் இப்போ ஓ லெவல் முடிச்சுட்டு ரிசல்ட்ஸ் வர நிற்கிறேன், வெயிட் பண்ணுறேன்.
நீங்க லண்டன்ல லூட்டன் என்ற இடத்துல இருக்கிறதா குறிப்பிட்டிருந்தீர்கள். நீங்க இருக்கிற இடத்துல தமிழாக்கள் இருக்கணுமா? உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணுமா? நீங்க இப்படி தமிழ் கதைக்கிறதுக்கான பின்னணி என்ன?
அங்கே வந்து தமிழ் ஸ்கூல் என்று லண்டனில் நடத்துவாங்க. அங்கே வந்து ஒவ்வொரு சனி இல்லாட்டி ஞாயிற்றுக்கிழமை போய் தமிழ் படிக்கலாம். அங்கே டான்ஸ், மியூசிக் அண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது. பிறகு எங்கள் இடத்துல தமிழ் சங்கம் என்று ஒன்று இருக்குது. அவங்க பொங்கல் விழா, பிறகு ஸ்போர்ட்ஸ் டேஸ் எல்லாம் நடத்துவாங்க. எங்களை சுற்றியும் நிறைய தமிழாக்கள் இருக்கணும், தமிழ் பூசை எல்லாம் நடக்குது. அதனால் நான் ரெண்டு வருஷம் இல்லை மூன்று வருஷம் நான் தமிழ் ஸ்கூலில் படித்தேன். நான் வளர் தமிழ் ஆறு மட்டும். அதுக்கு பிறகு வீட்டு அம்மா அப்பா தமிழ் கதைக்கிறபடியாக தமிழ் அப்படியே பழகி பழகி பிறகு ஓ லெவலும் எடுத்தேன் நான் தமிழில்.
லண்டன்ல உங்களோட அம்மா அப்பா என்ன செய்து கொண்டிருக்கணும்?
என் அம்மா வந்து காலேஜில் ஐடியும் மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேலை செய்கிறா. என் அப்பா வந்து என்ஹெச்எஸ் ஹாஸ்பிட்டலுக்குள்ளே மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே வேலை செய்கிறார்.
நீங்க ஓஎல் படிச்சுட்டு ரிசல்ட்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன்னு சொன்னீங்க. நீங்க ஓஎல்ல என்னென்ன பாடம் படிச்சீங்க?
அங்கே ஒவ்வொரு ஸ்கூலை பொறுத்து ஒரு பாடம் இருக்கும். நான் வந்து சயின்ஸ் மூன்றா பிரியும், பிறகு மேத்ஸ், இங்கிலீஷ். நாங்கள் ஒரு மொழி எடுக்கணும். இப்போ நான் ஃப்ரெஞ்ச் என்ற மொழி எடுத்தனாங்க. நான் போகிறது CATHOLIC ஸ்கூலுன்றபடியாக சமய பாடம் கட்டாயம் எடுக்கணும். பிறகு ஜியோக்ரஃபி என்ற உலகத்தை பற்றி அதை எடுத்த நான். பிறகு ஐடி பிஸ்னஸ் என்ற பாடம் எடுத்த நான். பதினோரு பாடம் மொத்தம் எடுத்த நான்.
இப்போ நீங்கள் ஓஎல் எடுத்துட்டு ஏஎல் ரிசல்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் ஏஎல் படிக்க போகிறீங்களா? அப்படி படிக்க போகிறதுன்னு சொன்னால் நீங்கள் என்ன படிக்க போகிறீங்க?
நான் மூன்று பாடம் ஏஎல்ல நீங்கள் எடுக்கணும். அப்போ நான் மேத்ஸ், பயாலஜி, கெமிஸ்ட்ரி என்ற மூன்று பாடமும் எடுக்க போகிறேன்.
இந்த மூன்று பாடமும் படித்து நீங்கள் பாஸ்ன்னு சொன்னால் அங்கே என்ன வேலை செய்யலாம்?
இதை மூன்றையும் வச்சு பிறகு நீங்கள் யூனிவர்சிட்டி போய் கோர்ஸ் படிக்கணும். இந்த மூணு பாடத்தை வச்சு ரிசல்ட்ஸ் காணும்னா மெடிசனுக்குள்ளே போகலாம். இல்லாட்டிக்கு பயோமெடிசன், பயோகெமிஸ்ட்ரி அதுகள் நீங்கள் சயின்ஸுக்குள்ளே படிக்கலாம்.
உங்களுடைய கல்வி செயல்பாடுகளுக்கு அப்பால் உங்களுடைய ஆன்மீக பணி சம்பந்தமான விடயங்கள் நீங்கள் என்னென்னத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறீங்க?
நாங்கள் அங்கே ஒவ்வொரு நாளும் முடிஞ்சால் பூசை போவோம். அங்கே தமிழும் நடக்கும், ஆங்கிலத்துலேயும் பூசை நடக்கும். ஆங்கில பூசையில் நான் ஓல்டு சர்வராக இருக்கிறேன். அதை நான் பத்து வருஷமாக ஆறு வயசுலேருந்து செஞ்சு இப்போ தான் அந்த போப்புட்டேருந்து சில்வர் மெடல் வரும், அது நான் வேண்டினான். பிறகு நான் தமிழ் பூசையில் கீபோர்ட் தமிழ் பூசைகளுக்கு வாசிச்சினேன்.
நீங்கள் அங்கே பீடப்பணியாளராக இருக்கிறீங்க, அது நல்ல விஷயம். அங்கே வந்து பொம்பளை பிள்ளைகள் பொதுவாகவே பீடப்பணியாளர்களாக பணி செய்வார்களா?
அங்கே யாரென்றாலும் பீட பணி செய்யலாம். அங்கே பொம்பளை ஆம்பளை எல்லாம் செய்வேன்.
நீங்கள் அந்த குறிப்பிட்டிருந்தீர்கள் திருத்தந்தை என்ற சில்வர் மெடல் ஒன்று உங்களுக்கு கிடைத்ததுன்னு சொல்லி, அதை பற்றிய ஒரு விளக்கம் எங்களுக்கு குறிப்பிடுங்க.
அங்கே வந்து ஒவ்வொரு ஒரு ஆண்டு நீங்கள் செய்யக்க ஒரு மெடல் தருவாங்க. ஸோ முதல் வருஷத்துக்கு ஒரு ப்ரான்ஸ் மெடல் வந்து வரும். பிறகு பத்து வருஷத்துக்கு பிறகு சில்வர், ஐம்பது வருஷத்துக்கு பிறகு கோல்டு மெடல். அது வந்து அந்த மெடலில் செயின்ட் ஸ்டீஃபன் அவர் தான் எங்களோட ஓல்டு சர்வருக்கு அந்த நாட்டில் செயிண்டாக இருக்கிறார். அப்போ அவரோட சிம்பிள் போட்டு அந்த காலரில் ஒரு சிவப்பு கயிறோட போப்பாண்டவர்கிட்டேருந்து சிக்னேச்சரோட மெடல் வரும்.
நீங்கள் ஐம்பது வருஷம் பீடப்பணியாளராக வேலை செய்தால் கோல்டு மெடல் கிடைக்குமான்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ இப்போ உங்களை மாதிரி பிள்ளைகள் அப்படியே கண்டினியூவாக செய்து கொண்டே இருப்பினுமா?
எங்களோட பங்குலேயும் ஒரு ஆள் இருக்கிறார். அவர் வந்து ஐம்பது வருஷமாக உதவி, இல்லை ஐம்பத்தஞ்சு வருஷமாக உதவி, இப்போ தான் கிட்டடியில் அவரும் கோல்டு மெடல் வாங்கி இருக்கிறார். இப்போ சில பேர் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிவினோம். பொம்பளை புள்ளல் பெருசாக கண்டினியூ பண்ண மாட்டினோம். ஆம்பளை புள்ளல் கோயிலோடய இருக்கிறார்கள், அப்படியே கண்டினியூ பண்ணிவினோம்.
நீங்கள் உங்களோட ஆன்மீக பணியகத்தில் பீட பணியாளராக இருக்கிறீங்க, அதை விட கீபோர்ட் ப்ளே பண்ணுறீங்க, இதை விட நீங்கள் வேறு என்னென்ன செய்கிற நீங்கள்?
அங்கே இங்கிலீஷ் பூசையில் நாலு பூசையில் நான் சில நேரத்தில் வாசகம் வாசிப்பேன். தமிழ் பூசையில் எங்களோட பங்கில் நடக்க நான் முன்னுரை இல்லாட்டிக்கு மன்றாட்டு வாசிக்கிறேன். நான் எங்களோட சந்தியமேர் திருநாளும் லண்டனில் நடக்கிறபடியாக நான் வாசகம் சில நாள் அந்த வருஷம் வாசித்தா வாசிப்பேன்.
அப்போ நீங்கள் முன்னுரை மன்றாட்டெல்லாம் நீங்களே எழுதுவீங்களா?
எனக்கு சொல்லி தந்தால் நான் தமிழ் எழுதுவேன். அப்போ அம்மா சொல்லி தந்தால் எழுதுவேன்.
நீங்கள் உங்களோட ஆலய செயல்பாடுகளில் பீடப்பணியாளர் இருக்கிறீங்க, அதை விட கீபோர்ட் ப்ளே பண்ணுறீங்க, முன்னுரை மன்றாட்டு வாசிக்கிறீங்க, நீங்களே எழுதுறதெல்லாம் சொல்லியிருக்கிறீங்க.
ம்.
இதை விட நீங்கள் வேறு ஏதாவது செயல்பாடுகளை ஈடுபடுறீங்களா?
அங்கே எங்களோட டிவைன் சென்டர் வந்து இந்தியா போர்ட்டாலேருந்து அவங்க அங்கே திறந்துருக்குறாங்க லண்டனில். நாங்கள் சின்ன வயசுலேருந்தே அங்கே போய் வந்தேன் நான். இப்போ கிட்டடியில் எங்களோட யூத் இளமாக்களுக்காக ஒரு மினிஸ்ட்ரி திறந்தவங்க, அதிலேயும் நான் சேர்ந்து இப்போ இருக்கிறேன்.
நீங்கள் யூத் மினிஸ்ட்ரியில் இருக்கிற டிவைன் சென்டரில் என்னென்ன ஆன்மீக செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு?
இப்போ அவங்க திறந்து இப்போ பதினோரு வருஷம் ஆகுது. அவங்க வந்து ஆக்களுக்காக ரிட்ரீட்ஸ் எல்லாம் நிறைய மொழிகள், இங்கிலீஷ், தமிழ், மலையாளம் அண்ட் நிறைய மொழிகளில் வைக்கிறாங்க. அங்கே தங்கியே நீங்கள் போகலாம். இப்போ கோவிடுக்கு பிறகு அவங்க ஆன்லைன் மினிஸ்ட்ரியாக நிறைய நிறைய ப்ரோக்ராம்ஸ் ஆன்லைனில், யூடியூப், இப்போ சின்ன பிள்ளைகள், யூத் அவைகளுக்கெல்லாம் செய்கிறாங்க. இப்போ இந்த டிவைன் வந்து இந்தியா போர்ட்டால் தொடங்கி இப்போ யூகே, ஆஸ்திரேலியா, பிறகு அமெரிக்கா, இப்போ ஆப்பிரிக்காவில் கென்யா, ருவாண்டால எல்லாம் திறந்துருக்குறாங்க. இப்போ எங்களோட ஸ்ரீலங்காலேயே கொழும்புலேயும் ஒன்று திறந்துருக்காங்க.
நீங்கள் யூத் மினிஸ்ட்ரியை பற்றி சொல்லியிருந்தீங்க. உங்களோட யூத் மினிஸ்ட்ரியில் எத்தனை பேர் இணைஞ்சிருக்கிறீங்க?
இப்போ திறந்து ஒரு மாதம்தான். இப்போ திறந்து இருபத்தஞ்சி முப்பது பேர் அந்த குரூப்பாக கோஆர்டினேஷனுக்கு அமைஞ்சிருக்கிறோம்.
அப்படி நீங்கள் யூத் மினிஸ்ட்ரியில் வேலை செய்யும்போது நீங்கள் வெளியிடங்களுக்கும் இது இந்த பணி சம்பந்தமாக போகிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்குமா?
இப்போ திறந்து குளோபலாக ஆக்குறதுக்கு தான் ஃபாதருக்கு ஐடியா. ஆனாலும் இப்போ ருவாண்டா அந்த ஆப்பிரிக்கன் நாடுகளில் போய் மக்களுக்கு ப்ரீச் பண்ணுறது, இல்லாட்டிக்கு சின்ன பிள்ளைகளுக்கு ஏதாவது ப்ரோக்ராம்ஸ் வைக்கிறதுக்கும் சான்ஸ்கள் கிடைக்கும். கிடைச்சாலும் போகலாம்.
நீங்கள் அங்கே ஆன்மீக பணியகத்தில் பல வகையான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறீங்க. நல்ல விடயம். தொடர்ச்சியாக உங்களுடைய அந்த பணிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த இடத்துல உங்களை வாழ்த்தி கொண்டு, இலங்கையில் நடக்கின்ற ஏதாவது பிரச்சனைகளை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
எங்களோட போகிற பற்றி எங்களுக்கு தெரியும். அங்கேயும் நாங்கள் முள்ளிவாய்க்கால், பிறகு மாவீரர் நாள் செய்கிற நாங்கள். இப்போ கிட்டடியில் முள்ளிவாய்க்காலுக்கு லண்டன் சென்ட்ரலில் டான்ஸ் ஆடினாங்க. அதுக்காக நானும் போய் பல பிள்ளைகளோட நானும் ஆடினான். மாவீரர் நாளையும் நிறைய பிள்ளைகள் வந்து பாடுவினம், இல்லாட்டிக்கு ஆ ஆடுவினம். அதுக்கும் ஒருக்கா நான் போய் ஆடி இருக்கிறேன்.
இலங்கையை பொறுத்த வரையில இங்கே இப்போ கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கூடி முள்ளிவாய்க்கால் தினம்ண்டா என்ன, மாவீரர் நாள்ன்னு சொன்னா என்னன்னு பெரிதாக விளக்கம் இருக்காது. ஆனால் நீங்கள் அதை பற்றி அறிந்திருக்கின்றீர்கள். அதை பற்றிய விளக்கங்கள் உங்களுக்கு தெரியுமா?
முள்ளிவாய்க்காலண்டா மே பதினெட்டு கடைசி சண்டை வன்னியில் கொல்லப்பட்ட ஆட்களுக்காக இருக்கிற தினம். மற்றது மாவீரர் நாளண்டா எங்களோட நாட்டுக்காக சண்டை பிடிச்ச மாவீரர்கள், இறந்து போன மாவீரர்களுக்கு நினைவு கூர்ற நாளாக இருக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி தந்தது?
அங்கே வந்து அம்மா அப்பா சொல்லி தருவாங்க. பொதுவாக எல்லாருக்கும் பிள்ளைகளுக்கு தெரியும். இல்லாட்டிக்கு தமிழ் ஸ்கூலுகள்லையும் சொல்லி தருவாங்க. அங்கே கூடுதலாக மாவீரர்னால எந்த வயசு பிள்ளைகள் தான் எடுத்து நடத்துவினோம் அங்கே.
நீங்க எங்களுக்கு குறிப்பிட்டிருந்தீங்க முள்ளி வாய்க்கால் தினம் மற்றது மாவீரர் நாளுக்கெல்லாம் டான்ஸ் ஆடினதுன்னு சொல்லி. அப்போ உங்களுக்கு கலையில இன்ட்ரெஸ்ட் இருக்குதா?
நான் நாலு வயசுலேருந்தே அங்கே பரதநாட்டியம் பழகினான். அதையும் இப்போ டிப்ளோமாவும் முடிச்சிட்டேன். நான் வயலினும் கர்நாடிக் மியூசிக் ஆறு வயசுலேருந்து அஞ்சு வயசுலேருந்து பழகினான். கலையிலையும் எனக்கு அங்கே ஈடுபாடு இருக்குது. இப்போ கிட்டடியில் இப்போ ஏழு வயசில் நான் இருக்கேக்க காத்தவராயன் கூத்து எங்களோட தமிழ் ஸ்கூல் ஆண்டு விழாக்கு செஞ்சேன் நான். அங்கே பொங்கல் விழாக்கு பார்லிமெண்ட் எங்களோட பார்லிமெண்ட்லேயும் போய் நாங்கள் வயலினும் கீபோர்டும் வாசிச்சினாங்க. பிறகு இங்கிலீஷ் ஸ்கூல்லேயும் நாங்கள் ட்ராமா ப்ரொடக்ஷன், ஷேக்ஸ்பியர் ப்ரொடக்ஷன் வந்து தியேட்டரில் போய் நாங்கள் நடிச்சிருக்கிறோம்.
நீங்க இவ்வளவு கலை செயல்பாடுகளில் ஈடுபட்டதுன்னு குறிப்பிட்டிருந்தீர்கள். உங்களுக்கு கலை மீதான ஆர்வம் எப்படி வந்தது?
இங்கே வந்து என் அம்மா அப்பா, அவரோட பேர் ஜோசப், திருமறை கலாமன்றத்தில் ஒரு மூத்த முக்கிய உறுப்பினராக இருந்தவர். அவர் ஸ்டேஜ் லைட்டிங், ஸ்டேஜ் செட்டப் செஞ்சவர். பிறகு என் அம்மா வந்து இங்கே சிறுவர் கலை கூட்டத்திலிருந்து நடித்து கூத்துகள் பாடி, பிறகு அவ மியூசிக் தான் நான் வேறு யூனிவர்சிட்டி டிகிரியாகவும் இங்கே செஞ்சபடியாக எனக்கும் அதில் ஆர்வம் வந்து நானாக கேட்டால் அம்மா என்னை சேர்த்து விட்டவா.
உங்களுடைய கலை ஆர்வத்துக்கு அப்பால் நீங்கள் ஏதாவது பொழுதுபோக்கு செயல்பாடுகள் முன்னெடுக்கின்றீர்களா?
நான் அங்கே ஸ்போர்ட்ஸும் செய்கிறேன். நான் அப்போ நான் முந்தி வந்து அங்கே டிஸ்ட்ரிக்ட் லெவலுக்கு ஓடினான். பிறகு ஃபுட்பாலும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடினான், நெட்பாலையும் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் விளையாடினான். பாஸ்கெட் பால் ஸ்கூல் டீமுக்காக அங்கே கொஞ்சம் கொஞ்சம் விளையாடினான். பிறகு இப்போ வந்து நீச்சல் நான் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
புலம்பெயர் தேசத்தை பொறுத்தவரையில வேலைப்பளு அதிகமாக இருக்கும். அதுக்குள்ள நேரம் எடுக்கிறதே சரியான கஷ்டமா இருக்கும். அப்படி இருந்தும் நீங்கள் எல்லா துறைகள்லையும் இவ்வளவு ஆர்வமாக பங்கு பெற்றுவது எவ்வளவு எந்த அளவில் உங்களுக்கு சாத்தியமாக அமையுது?
நான் சின்ன வயசில் தனியாக தானே வீட்டை. அப்போ அம்மா நான் ஃபோன் டிவி அதுகள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாதுன்றபடியாகவே எல்லாத்துக்கும் போவிட்டவ. அப்போ சின்ன வயசுலேருந்து செஞ்சபடியாக நான் இப்போ தொடர்ந்து அதை முடிக்கணும்னு செஞ்சு கொண்டே இருந்தேன்.
அப்ப இப்ப வரைக்கும் நீங்க டிவி, போன் அதுகள் ஒன்றுமே பார்க்கறது இல்லையா?
பெருசாக பார்க்க நேரம் இல்லை பார்க்க.
நீங்க இங்க இலங்கையில பிறந்துதான் இப்ப போய் லண்டன்ல இருக்கிறீங்க. ஆனா திரும்ப நீங்க படிச்சு உங்களோட ஒரு நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறமாக இலங்கையில வந்து குடியேற ஐடியா உங்களுக்கு இருக்குதா?
எங்களை அம்மா சொன்னவா, நாங்கள் வந்து மெடிசன் கிடைச்சி டாக்டரானா திரும்ப இந்த நாட்டில் வந்து இந்த நாட்டில் டாக்டர் வந்து ஆட்களுக்கு சேவை செய்ய சொன்னவா.
உங்களுடைய விடுமுறைக்காக நீங்கள் இலங்கைக்கு வந்த நேரம் நாங்கள் இந்த நேர்காணலில் ஈடுபடுகிறீர்களான்னு கேட்ட பொழுது நீங்கள் ஆம் என்று சம்மதம் தெரிவித்து இந்த நேர்காணலில் இணைந்து கொண்டமைக்காக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் புலம்பெயர் தேசத்துல உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் நல்லபடியாக அமைய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு புதிய தலைமுறை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.
இந்த நிகழ்ச்சியை செய்ய அழைத்து சந்தர்ப்பத்தை தந்த மறை அலை டிவிக்கு என்ற சிறப்பான நன்றிகள்.